அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2025 உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ எல்லாருமே எதிர்பார்க்கிறது டிஆர்பி ஆனுவல் பேனரில் தெரிவித்தபடி ஆகஸ்ட் 2025 நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படுமா, தேர்வு வந்து நடத்தி முடிச்சிருவாங்களா, அப்பாயின்மெண்ட்லாம் கொடுத்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. நியூஸ் பேப்பரில் இதை சார்ந்து நேற்றைய தினம் கூட டிஆர்பி ஆனுவல் பேனரில் குறிப்பிட்டுள்ள தேர்வுகளை நடத்துவதற்கு திட்டமிட்டு வருவதாக தகவல்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. தேர்வு வரும் என்ற நம்பிக்கையோடு தேர்விற்கு படித்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தொடர்ந்து படியுங்கள். நிச்சயமாக 100% உங்களால் வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் பிஜி அசிஸ்டன்ட் ஆக முடியும். அதற்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் பிஜிடிஆர்பிக்கு படிக்கும்போது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எனக்கு எப்படி உதவியாக இருந்தது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா இந்த டைமில் நான் இந்த வீடியோ பகிர்றது நிறைய பேருக்குள்ளார ஒரு சேஞ்சை வந்து நிச்சயமாக கொடுக்கும். நான் வந்து முதன்முறையாக அந்த டைமில் தான் பிஜிடிஆர்பிக்கு வந்து படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ளார வந்தது. அதற்கு நான் ஏற்கனவே வீடியோலாம் சொல்லியிருப்பேன். நான் வந்து டெட் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணி வேலை கிடைக்கல. அதன் பிறகு மறுபடியும் டெட் எக்ஸாமுக்கு படித்தேன், லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம், மறுபடியும் அடுத்த டெட்டு, அதுக்கப்புறம் குரூப் 4 இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் எனக்குள்ளார ஒரு மாற்றம் ஏற்பட்டு நம்ம இந்த முறை பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறோம், வேலை வாங்குகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ளார வர வச்சுக்கிட்டு நான் படிக்க ஆரம்பித்தேன். ஒரு கோச்சிங் சென்டரில் வந்து ஜாயின் பண்ணேன். அதன் பிறகு என்னால் கண்டினியூ பண்ண முடியல. வெறும் மெட்டீரியல் மட்டும்தான் என்னால் வாங்க முடிஞ்சுது. அந்த டெஸ்ட் பேட்ச் எதுவுமே வந்து டெஸ்ட்டு கூட என்னால் அட்டன் பண்ண முடியல. அந்த டைமில் எனக்கு வந்து உதவியாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். ஏன்னா நான் ஏற்கனவே பிஜிடிஆர்பி வந்து அட்டன் பண்ணி எக்ஸாமுக்கு படித்து எழுதிருந்தேன்னா ஓரளவு கொஷின்லாம் எப்படி வந்தது, எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத என்னால் ஓரளவு ஐடென்டிஃபை பண்ணியிருக்க முடியும். எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. அந்த டைம் தான் நான் முதன்முறையாக பிஜிடிஆர்பிக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து ரொம்ப உதவியாக இருந்தது. நான் எப்படி வந்து அந்த கொஷின் பேப்பர்லாம் பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல ஒரு யூனிட் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து எனக்கு பிடித்தமான யூனிட் வந்து ஒரு 3வது யூனிட் அப்படின்னா நான் அந்த யூனிட் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து படிச்சுக்கிட்டே இருப்பேன். இடைவெளி விட்டு தான் படிப்பேன். ஒரு டாபிக் வந்து படித்து முடித்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அதில் கான்செப்ட்லாம் புரிந்த உடனே அடுத்து கொஞ்சம் இடைவெளி விட்டு அடுத்த கான்செப்ட் வந்து படிப்பேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டுமே சேர்த்து எனக்குள்ளார ரிவைஸ் பண்ணி பார்ப்பேன். இதே போல் ஒரு கண்டினியூவாக வந்து எல்லாத்தையுமே எனக்கு ஒரு திருப்தி ஏற்படுற வகையில் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். ஆனால் தொடர்ந்து ரிவிஷன் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அந்த இடைவெளி அப்படிங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே படித்த பகுதிகளை ஒரு முறை வந்து ரிவிஷன் செஞ்சு பார்க்கணும். சொல்லி பார்க்கக்குள்ளே ஒரு ஏதாவது ஒரு டவுட் வருது அப்படின்னா சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு எனக்கு தோணவே தோணாது. கையோடு அப்போவே அந்த மெட்டீரியல் எடுத்து பார்த்து எனக்குள்ளார இருக்கக்கூடிய சந்தேகத்தை வந்து நான் நிவர்த்தி பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் எனக்கு ஒரு திருப்தி ஏற்படும். ஏன்னா அப்புறம் நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணமே எனக்குள்ளார வராது. இதே போல் நான் கண்டினியூவாக ஒவ்வொரு டாபிக் வைஸு அதில் கான்செப்டில் நல்லா புரிஞ்சுக்கிட்டு எனக்கு வந்து ஓரளவு எல்லாமே புரிந்த பிறகு தான் அடுத்தடுத்த டாபிக் போவேன். கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிச்சிருவேன். நான் ஒரு யூனிட்டை வந்து படித்து முடிக்கிறேன் அப்படின்னா ரிவிஷனோடு சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நீ படித்து முடிக்கிறது ஒரு டைம், அப்புறம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு டைம், அப்படிலாம் கிடையாது. நான் படித்து முடிக்கக்குள்ளேயே இந்த ஒரு என்னால் என்ன எனக்கு வந்து ஓரளவு பார்க்காமலேயே அந்த இந்த யூனிட்டில் இந்தந்த டாபிக்லாம் இருக்குது, அதில் இந்த கான்செப்ட்லாம் இருக்குது அப்படிங்கிறத ரிவைஸ் பண்ணி பார்க்குற அளவுக்கு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிடுவேன். அதன் பிறகு நான் வந்து படிச்சுட்டேன், நான் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணுன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து பார்க்கணும். அப்போ நல்லா படித்த பிறகு தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை பார்க்கணுமே தவிர எடுத்த உடனே வந்து நீங்கள் இந்த ஒரு யூனிட் இருக்கா, அதில் என்னென்னலாம் கேள்வி கேட்பாங்க, ஒன் வே டைப்பில் இருந்தால் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி வந்து தயவுசெய்து அப்படிலாம் பார்க்காதீங்க. படித்து முடித்த பிறகு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். நான் படித்து முடிச்சதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்ப்பேன், ஒரு தெரிகிற மாதிரி இருக்கும், ரொம்ப அப்படியே மனதுக்குள்ளார மகிழ்ச்சி ஏற்படும். அப்போ நம்ம நல்லா படிச்சிருக்கோம், பரவாயில்ல, நமக்கு வந்து ஒரு, ஏன்னா இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அப்படிக்குள்ள மேலும் படிப்பதற்கு நமக்கு வந்து ஆர்வத்தை அது கொடுத்தது. அதன் பிறகு பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய வினாக்களுக்கு வந்து ஆன்சரே தெரியல. நம்ம என்னதான் நல்லா படிச்சுட்டேன், இருந்தாலும் நிறைய வினாக்களுக்கு வந்து என்னால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியல. நான் அப்போ வந்து அதை சந்தோஷமாக தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நமக்கு தான் ஏற்கனவே நிறைய அனுபவங்கள்லாம் இருக்குது. தெரியலன்னா ரொம்ப மகிழ்ச்சி. காரணம், நம்ம தெரியாத வினாக்கள்லாம் முதல்ல எங்கிருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்தோம்னா இந்த ஆங்கிலையுமே நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பர் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளார வரும். அதே போல் நம்ம படிக்கும்போது ஒரு சிறு பகுதிகளை கூட ஒமிட் பண்ணக்கூடாது. இதுலேருந்து தான் கொஸ்டின் வராதுப்பா, நம்ம சொல்லுவோம்ல பொதுவாக இந்த டாப்பிக்கில் கொஸ்டின் வராதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எதுவும் நம்ம நினைக்கக்கூடாது. வெவ்வேறு ஆங்கிளில் வந்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம எது கற்றுக் கொடுத்தது, எனக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் கற்றுக் கொடுத்தது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு யூனிட் படிக்கக்குள்ளே எனக்கு ஒரு 11 வினாக்கள் இருக்கும்னா ஒரு 3 வினாக்களுக்கு 100% ஆன்சர் தெரிஞ்சுது. மற்ற வினாக்களுக்கெல்லாம் நான் நல்லா படிச்சுட்டேன், ரிவிஷனும் பண்ணிட்டேன். பார்க்கக்குள்ள ஓரளவு 100% இதுதான் ஆன்சர்னு என்னால் சொல்ல முடியல, அறகுறையாக தெரிஞ்சுது. என்னுடைய தவறுகள்லாம் திருத்திக்கிட்டேன். எங்கேருந்து வந்திருக்கு, எப்படி நம்ம படிக்கக்குள்ளே இந்த ஆங்கிலையுமே நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம தவறுகள் வந்து முதல்ல வரணும். வந்தால் தான் அந்த தவறுகளை வந்து நம்ம திருத்திக்கிட்டே வந்துடலாம். அடுத்த முறை வந்து அந்த தவறை வந்து குறைச்சிக்கிட்டே தான் போகணும் தவிர இன்னும் வந்து தவறுகள் வந்து அதே தவறுகள் வந்து மீண்டும் நடைபெறக்கூடாது. அதே போல் தவறுகள் வந்து அதிகமாகவும் கூடாது, குறைத்துக்கிட்டே தான் வரணும். அதே போல் நான் பார்த்தேன், முடிந்த அளவுக்கு அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பார்த்து ஒரு யூனிட்டு அந்த இதுக்கு முன்னாடி எந்தெந்த இயர்லாம் கொஸ்டின் பேப்பர் நடந்ததோ, நான் வந்த இயருக்கு முன்னாடி அது எல்லா வருஷ கொஸ்டின் பேப்பரும் அந்த யூனிட்டில் கேட்டது எல்லாத்தையுமே ஒரு தடவை பார்த்து நான் ஓரளவு எனக்குள்ளார ஒரு எண்ணம், ஒரு ஐடியா வந்து கிடச்சிச்சு. இப்படிலாம் படிக்கணும், நம்ம ஏற்கனவே இப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பேசிக்ஸ் எல்லாம் முதல்ல நல்லா டெப்த்தாக நம்ம வந்து படிச்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் நல்லா பார்த்துட்டேன். அடுத்த யூனிட், இப்போ ஃபஸ்ட் யூனிட் வந்து பார்த்து என்னுடைய தவறுகள்லாம் திருத்திக்கிட்டேன். அடுத்த செகண்ட் யூனிட் வந்து நான் இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணக்குள்ள ஃபஸ்ட் யூனிட்டில் ஏற்கனவே எனக்கு படிக்கக்குள்ளே என்னென்ன நான் மிஸ்டேக்ஸ் பண்ணேன் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியும். அதெல்லாம் மீண்டும் நடைபெறாத வகையில் நான் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி தான் எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணி படித்தேன். படித்து முடித்து நான் மறுபடியும் அடுத்த யூனிட் படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கக்குள்ள நான் ஏற்கனவே 3 வினாக்களுக்கு 100% எனக்கு ஆன்சர் தெரிஞ்சுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கொஷினை என்னால் 7-8 கொஷினுக்கு வந்து 100% ஆன்சர் வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சுது. 100% வந்து இதுதான் இதற்கான சரியான விடைன்னு என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. மறுபடியும் மீதி 2 இருக்குங்கல்ல, 10 கேள்வினா 8 தானே தெரியுது. மறுபடியும் அந்த 2 கேள்வி எங்கேருந்து வந்தது, அதை ஒரு தடவை அனலைசிஸ் பண்ணி பார்க்கும், புக்கை வச்சு பார்க்கலாம், கூகுளில் ஏதோ ஒரு வகையில் வந்து தேடி அது எங்கேருந்து வந்திருக்கு. அப்போ நமக்கு வந்து பேசிக்ஸ் அது ரிலேட்டடாக என்னென்னலாம் நம்ம வந்து அடிப்படை தெரிஞ்சாலே இப்படிலாம் நம்ம பயன்படுத்தி பார்த்து விடை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் என்னுடைய தவறுகளை வந்து நானாகவே திருத்திக்கிட்டே வந்துட்டேன். கடைசியாக படித்து முடிக்கக்குள்ள எனக்குள்ளார ஒரு எண்ணம் வந்துச்சு, மேஜரு நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதே போல் அந்த எஜுகேஷன் சைக்காலஜி ஜிகே அந்த 40 மார்க் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நான் ஈக்குவல் ப்ரியாரிட்டி கொடுத்து தான் படித்தேன். ஆனால் நான் அந்த டைமில், இப்போ இல்லை, நான் அந்த டைமில் முழுமையாக நம்பினது என்னுடைய மேஜர். அந்த 40 மார்க் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் எளிமையாக தான் வந்துட்டு இருந்தது. அது உங்களுக்கே தெரியும். நான் வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ரிப்பீட்டட் கொஸ்டின் வரும், எல்லாம் ஸ்டாண்டர்டாக அப்படியே நார்மலான கொஸ்டின் தான் வந்துட்டு இருந்தது. எங்கள் செட்லேருந்து தான் மாடரேட்டாக கொஸ்டின் பேப்பர்லாம் வந்தது. அதுவுமே நான் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டேன். ஏன்னா என்னால் என்ன முடியுமோ அது எல்லாத்தையுமே அந்த 40 மார்க்லுமே கொடுத்துருந்தேன். ஆனால் எனக்கு வந்து என்னுடைய மேஜரில் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, கட் ஆஃப் மார்க்கு எவ்வளோ வருதோ, அது எவ்வளோ மார்க் எய்ம் பண்ணல நான் படிக்கவே இல்லை. நான் எய்ம் பண்ணது வந்து ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணும், நம்ம பிஜிஎஸ் ஆகணும், அவ்வளவுதான். மார்க்கை பேஸ் பண்ணி நான் படித்ததே கிடையாது. நான் உங்களுக்கு அதான் சொல்கிறேன். நீங்கள் வந்து லாஸ்ட் இயர் கட் ஆஃப் வச்சுக்கிட்டு இவ்வளோ மார்க் எங்கள் மேஜரில் 91 மார்க்கு வந்தது, இந்த முறை ஒரு 5 மார்க் வேணால் சேர்த்து வரும், அப்போ நம்ம 96 மார்க் எடுத்தால் போதுமா, அதுக்கேற்ற மாதிரி நீங்களாவே ஒரு கால்குலேஷன் பண்ணி இந்தந்த யூனிட்லாம் நம்ம ஃபுல்லாக படிச்சிடும், இதில் வந்து ஒரு 2 மார்க் போனால் போகுது அப்படிலாம் ராங் கால்குலேஷன் மட்டும் என்றைக்குமே செய்யக்கூடாது. மார்க் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது நமக்கு. நம்ம வேலைக்கு போகணும், ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணுன்னா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதுதான் எனக்கு வந்து இலக்காக இருந்தது. நான் அந்த டைம் முடிவு பண்ணேன், எல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் எவ்வளவு கட் ஆஃப் மார்க் வருதோ நான் வந்து என்னுடைய மேஜர் பார்ட்லேயே அந்த மார்க் எடுக்கணுங்கிறது நான் அப்போவே எனக்குள்ளார ஒரு எண்ணம் இருந்தது. நான் அதே போல் என்ன என் மனதுக்குள்ளார எண்ணம் இருந்ததோ அதை அப்படியே செயல்படுத்த முடிஞ்சது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் என்ன நினச்சனோ அதை அப்படியே நடந்துருச்சு, சரிங்களா? அதே போல் நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வர டைம்லாம் வந்து கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்ததுன்னு. கொஷின் பேப்பர் ஈஸி ஹார்ட் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. கொஷின் பேப்பர் மாடரேட்டாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி கட் ஆஃப் வந்து குறைய போகுது. கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகுமே தவிர ஹார்ட் ஒர்க் பண்ணுற எல்லாருமே வேலைக்கு வந்துட்டு தான் இருக்காங்க, சரிங்களா? நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எல்லாம் தவறு. இந்த மாதிரி காரணம் சொல்கிறத முதல்ல எல்லாருமே குறைத்து கொள்ளுங்கள். ஏன்னா நிறைய பேர் உடனே சொல்லிட்டாங்க, நீங்கள் வர டைம்ல ஈஸியாக இருந்தது, இப்போல்லாம் அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்க போகுது. கட் ஆஃப் மார்க்கு தான் வந்து ஈஸியாக இருந்தால் ஒரு கட் ஆஃப் வருது, கொஞ்சம் மாடரேட் இருந்தால் கட் ஆஃப் குறையுது, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர யார் யாரெல்லாம் உங்களுக்கு வேலை கிடைச்சிருங்கிற நம்பிக்கையோடு ஹார்ட் ஒர்க் கொடுக்குறாங்களோ அவங்க எல்லாரும் வருஷம் வருஷம் வேலைக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் உங்களாலுமே முடியும். அதனால் இந்த ஈஸி ஹார்டு அப்போ அப்படி இருந்தது அப்படிலாம் யோசிக்காதீங்க. அதே போல் நான் வர டைம் நான் எங்கள் செட்லேருந்து தான் கொஷின் பேப்பர் வந்து மாட்ரேட்டாக கேட்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்குமே நீ இவங்கெல்லாம் சொல்கிற போல் ஈஸியாக இருந்தது. எங்கள் செட்டில் வந்து மாட்ரேட்டாக கேட்டாலும் என்னால் எப்படி அச்சீவ் பண்ண முடிஞ்சதுன்னா அந்த கொஷின் பேப்பர்லாம் நான் பார்த்து எனக்கு வந்து அடிப்படை தெரிஞ்சதால் மட்டும்தான் என்னால் இந்த அளவுக்கு அதெல்லாம் அப்ளிகேஷன் ஓரியன்டாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் ஆன்சர் பண்ண முடிஞ்சது. எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டோடு தான் நான் இருந்தேன். எப்படி கொஷின் பேப்பர் வந்தாலும் நம்ம இவ்வளோ கண்டிப்பாக நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் வந்து அடைய முடியுங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு இருந்தது. அதனால் கொஷின் பேப்பர் மாடரேட்டாக கேட்டாலும் பிரச்சனை இல்லை, எப்படி கேட்டாலும் அதை பற்றி யோசிக்க வேணாம். நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து நல்லா அனாலிசிஸ் பண்ணுங்கள். உங்களுடைய தவறுகளை வந்து தயவு செய்து குறைத்துக்கிட்டே வந்துடுங்க. நம்ம எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே சிலபஸை உங்களால் முடிந்த அளவுக்கு 100% வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே போல் இப்போ எங்கள் செட்டில் பார்த்தீங்கன்னா மாட்ரேட்டாக அப்போ தான் முதன் முறையாக கொஷின் பேப்பர் கேட்குறாங்க. அந்த 40 மார்க் இருக்கக்கூடிய பார்ட்டி என்ன கேள்வின்னு யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. நம்ம ஏதோ ஓரளவு பேசிக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு இருந்ததால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா OMR அடிப்படையில் தேர்வுங்கிறதால நேரமும் பத்தலை. இருந்தால் கூட அந்த சைக்காலஜி எஜுகேஷன் கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியை சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் 2-3 முறை வாசித்தா தான் நமக்கு அதற்கான அர்த்தமே புரியும். ஆனால் அப்போ வந்து அந்த அளவுக்கு படிக்கிறதுக்கான டைம் வந்து இல்லை. இப்போல்லாம் உங்களுக்கு டைம் இருக்குது, அதில் நிறைய அனுபவங்கள்லாம் நம்ம சொல்லியாச்சு. அதனால் அந்த டைமில் மாடரேட்டாக கேட்டதால தான் எங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி மார்க் எடுத்தாலே எங்கள் செட்டில் இருந்து தான் பிஜிடிஆர்பியில் 50%, இந்த 45%, 40%லாம் எங்களுக்கு தான் அப்போ தான் முதன் முறையாக கொண்டு வந்தாங்க. எலிஜிபிலிட்டி மினிமம் மார்க் எடுத்திருந்தால் தான் இவங்களுக்கு வந்து சிவிக்கே கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மாடரேட்டாக கேட்டதால தான் கட் ஆஃப் வந்து மினிமம் மார்க் எடுத்தாலே கிடைச்சிது. எலிஜிபிலிட்டியான எல்லாருக்குமே ஒரு சில மேஜரில் கிடைச்சிது. அதே போல் ஒரு சில மேஜரில் எலிஜிபிலிட்டியான டீச்சர்ஸே இல்லாமலாம் இருந்தது. அது வந்து எங்கள் பேட்சில் தான் நடந்தது. அப்போ கொஷின் எப்படி வேணாலும் கேட்டுட்டு போகட்டும், அது விஷயமே இல்லை. நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டோட படிச்சிருக்கோம், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் கான்ஃபிடென்ட்டோடு தொடர்ந்து படிங்க. வரவிருக்கக்கூடிய டிஆர்பி தேர்வு வந்து பயன்படுத்திக்கிங்க. இதை விட்டுட்டோம்னா இதன் பிறகுலாம் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கே நல்லாவே தெரியும். தேர்வு எப்போ வரும்னே நம்மளுக்கு தெரியாது, காலியிடங்கள் எவ்வளோ வரும்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ ரெண்டுமே நமக்கு எதிர்பார்த்த போல இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து நீங்கள் எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2017 கொஸ்டின் பேப்பராக இருக்கட்டும், 20 கொஸ்டின் பேப்பராக இருக்கட்டும், 22 கொஸ்டின் பேப்பராக இருக்கட்டும், இதெல்லாம் மாட்ரேட்டாக தான் வந்தது. அப்போ இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் சேர்த்து பார்க்கணும். அதுக்காக நாங்கள் வந்து முன்னாடி கேட்ட கொஸ்டின் பேப்பர்லாம் பார்க்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லாதீங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதிலிருந்து அப் டு லாஸ்ட் PGTRB வரைக்கும் இருக்கக்கூடிய வினாக்களை வந்து நீங்கள் பார்த்து உங்களுடைய தவறுகளை வந்து திருத்திக்கிட்டாலே 100% உங்களால் வெற்றி பெற முடியும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நாட்கள் குறைய குறைய உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து அதிகரிச்சுட்டு தான் போயிட்டு இருக்கணுமே தவிர குறையக்கூடாது. எந்த காரணம் வந்தாலும் யார் எது சொன்னாலும் காதில் வாங்கிக்காதீங்க. தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் படித்து தேர்வில் வெற்றி பெற்று முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். நன்றி.